ஒன்றும் இல்லைக்கா, சிலிண்டர் வேறு காலியாகி போச்சு. என்ன பண்ணுறதுனே தெரில. புக் பண்ணேன், நாளைக்கு தான் வரும் போல இருக்குது. இன்றைக்கி என்ன சமையல் பண்ணுறதுனே தெரில சிலிண்டர் இல்லாமல். நமக்கு சிலிண்டர் வந்ததை நேற்று இவ பார்த்துருப்பாளோ?
எனக்கும் சிலிண்டர் இப்போவோ அப்போன்னு இருக்குதுடி. புக் பண்ணால் எப்போ வரும்னு தெரியல.
A few moments later.
என்னடி குழம்பு வச்ச?
எங்கக்கா, குழம்பு வைக்கிறதுக்கு மிளகாத்தூள் சுத்தமாக இல்லை. என்ன பண்ணுறதுனே தெரில. மிளகாத்தூள் வேறு அரைக்கணும். கையில் ஒரு பைசா இல்லை. என்ன பண்ணுறதுனே தெரியல. நேற்று மிளகாவை காய வச்சு அரைச்சதை இவ பார்த்துருப்பாளோ?
எனக்கும் தாண்டி மிளகாத்தூள் காலி ஆயிடுச்சு. இப்போ தான் டப்பாவை கழுவி வெயிலில் காய வச்சுட்டு வந்துக்கிறேம்மா.
A few moments later.
வேலையெல்லாம் முடிச்சிட்டியா?
இல்லைக்கா, வீட்டில் வேறு சக்கரை தீர்ந்து போச்சு. போய் வாங்கிட்டு வரணும். இப்போதைக்கு சக்கரை சுத்தமாக இல்லை. அதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நேற்று நம்ம ரேஷனில் சக்கரை வாங்கினதை இவ பார்த்துருப்பாளோ?
எனக்கும் தாண்டி சக்கரை காலி ஆயிடுச்சு. எப்போ போடுவாங்கன்னு தெரியல ரேஷனில்.